இந்த கதையின் பெயர் தவளை அரசனும் ஆசை பாம்பும். ஒரு அடர்ந்த வனத்தில் கார்நாகன் என்ற பெரிய பாம்பு வாழ்ந்து வந்தது. வயதான பாம்பு வேட்டையாட இயலாமல் கவலையில் மூழ்கியது. பசிக்கொண்டு தவித்த கார்நாகனுக்கு ஒரு சூழ்ச்சியான யோசனை தோன்றியது. அது தவளைகள் இருக்கும் ஒரு குளத்தில் வந்து சோகமாக ஒரு பக்கத்தில் அமர்ந்தது. ஒரு தவளை பாம்பின் அருகில் வந்து யாரும் எதிர்பாராத வகையில் அன்பாக கேட்கிறது.
ஐயா, உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் உணவு தேடி செல்லாம இங்க வந்து சோகமாக இருக்கீங்க?
நேத்து இரவு ஒரு பிராமணனோட மகனை கடிச்சிட்டு அவன் இறந்துட்டான். அந்த பையனோட அப்பா, இனிமே உன் இரைய நீ சாப்பிடாம உன் வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்கு சேவை செய்யணும், அவங்க கொடுக்கிற உணவை தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு என்ன சபிச்சிட்டாரு.
இந்த செய்தி தவளை அரசனிடம் சென்றது. அவர் கார்நாகன் பாம்பை நேரில் வந்து விசாரித்தார். பாம்பும் நிதானமாக நடந்ததை சொன்னது. அரசன் மகிழ்ச்சியில் பாம்பின் மீது ஏறினார். இதைக் கண்ட மற்ற தவளைகளும் பாம்பின் மேல் ஏறி சவாரி செய்ய ஆரம்பித்தனர்.
அதற்குப் பிறகு பாம்பு தினமும் மெதுவாக தவளைகளைச் சுமந்து நடந்தது.
ஒரு நாள் தவளையரசன் கேட்டார்.
நண்பா, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இவ்வளோ மெதுவா போறீங்க?
4 நாளா உணவு எதுவும் உண்ணாம இருக்கேன். அதனால தான் நான் இப்போ ரொம்ப பலவீனமா இருக்கேன்.
சரி, நாளையிலேருந்து சவாரிக்கு பிறகு கடைசியா இருக்கிற ஒரு தவளைய நீங்க உணவா உண்ணலாம். இப்படி ஒவ்வொரு நாளும் கடைசியா இருக்கிற தவளைய உங்களுக்கு உணவா நான் கொடுக்குறேன்.
அடுத்த நாள் சவாரிக்கு பிறகு கடைசியாக இருக்கும் ஒரு தவளையை அரசன் பாம்புக்கு உணவாக கொடுத்தார். பாம்பு மகிழ்ச்சியுடன் அதை விழுங்கியது. இப்படி ஒவ்வொரு நாளும் கடைசியா இருக்கும் ஒரு தவளையை அரசன் பாம்புக்கு உணவாக கொடுத்தார். பாம்பு தவளைகள் அனைத்தையும் விழுங்கிவிட்டது. ஆனால் தவளை அரசன் மட்டும் அதை கவனிக்கவில்லை. ஒரு நாள் அரசன் பாம்பிடம் சொன்னார், இன்று கடைசி தவளையை நீ சாப்பிடலாம். பாம்பு திரும்பி பார்த்தது. எதிர்பாராத விதமாக தவளை அரசனை தன் வாயில் விழுங்கிவிட்டது. மாரல் ஆஃப் the story: விழிப்பில்லாத நம்பிக்கை மற்றும் சிந்தனையற்ற முடிவுகள் ஒருவரின் அழிவிற்கே வழிவகுக்கும்.